பகவான் ஸ்ரீராம மந்திரம் ஓம் ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம் என்ற மந்திரத்தை ஓதி பூர்ணத்துவம் பெற்ற நம்முடைய பகவான் சதா ராமநாமத்தை தான் அவருடைய கைகள் பேசிக்கொண்டிருந்தது. அவர் ஹிருதயத்தில் அந்த ராம வைபவம் எப்பொழுதும் நடந்து கொண்டே இருந்தது. அவருடைய கண்களில் அந்த ராமனுடைய தெய்வீகம் எப்பொழுதும் ஒளிந்து கொண்டிருந்தது. அவர் பகவான் சொன்னார், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது அந்த சமயத்தில் கூடியிருந்தவர்களிடம், கண்டிப்பாக இராமருக்கு கோவில் வரும் ayodhya வில், அது மட்டுமல்ல ராமராஜ்.